வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ஒரு புதிய மனதுக்கு அமைதி தரும் ஆன்மீக கதை கேட்கலாமா? இந்த கதை நம் மகிழ்ச்சியை எங்கே தேட வேண்டும் என்று நமக்குச் சொல்லும். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழ்ச்சி எங்கே? ஒரு காலத்துல ஒரு ஞானி இருந்தாரு. அவர் எப்பவுமே அமைதியாவும் சந்தோஷமாவும் இருப்பாரு. நிறைய பேர் அவர்கிட்ட வந்து, சுவாமி, இந்த உலகத்துல மகிழ்ச்சியை எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்பாங்க. ஞானி சிரிச்சுக்கிட்டே, வாங்க என் கூட வாங்கன்னு சொல்லி அழைச்சுக்கிட்டு போவாரு. ஒரு நாள் ஒரு செல்வந்தர் ஞானிகிட்ட வந்து, சுவாமி, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. ஆனா எனக்கு நிம்மதியே இல்லை. மகிழ்ச்சியை நான் எங்கே தேடுறதுன்னு கேட்டாரு. ஞானி அந்த செல்வந்தரை ஒரு அழகான பூந்தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போனாரு. அங்க ஒரு தேனி ஒவ்வொரு பூவிலும் அமர்ந்து தேனி சேகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஞானி சொன்னாரு, பாத்தீங்களா, இந்த தேனி ஒவ்வொரு பூவிலும் உள்ள தேனை ரசிச்சு சேகரிக்குது. ஆனா அது ஒரு பூலையே ஒட்டிக்கிட்டே இருக்கல. அதுபோல நீங்க பணம் சம்பாதிக்கிறது நல்லதுதான். ஆனா பணத்திலேயே உங்க மகிழ்ச்சியை தேடாதீங்க. வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் ரசிச்சு வாழ கத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு சக்தி வாய்ந்த அரசன் ஞானி கிட்ட வந்தான். சுவாமி, என்கிட்ட பெரிய சாம்ராஜ்யம் இருக்கு. ஆனா எப்பவுமே எனக்கு ஒரு பயம். என் பதவி போயிடுமோன்னு பயமா இருக்கு. மகிழ்ச்சியை எப்படி அடையறதுன்னு கேட்டான். ஞானி அந்த அரசனை ஒரு சிறிய ஆறுக்கு அழைச்சிட்டு போனாரு. அந்த ஆறு எந்த தடையும் இல்லாம சீரா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஞானி சொன்னாரு, இந்த ஆற பாருங்க, இதுக்கு எந்த ஒரு பிடிப்பும் இல்ல, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. உங்க பதவியை நீங்க ஆசைப்பட்டா அடையலாம். ஆனா அது மேலேயே பற்று வச்சு அது போயிடுமோன்னு பயப்படக்கூடாது. எதுவும் நிரந்தரம் இல்ல. விடுதலையா சுதந்திரமா வாழ கத்துக்கோங்க. அப்போதான் நிம்மதி கிடைக்கும். கடைசியா ஒரு ஏழை விவசாயி ஞானிகிட்ட வந்தான். சுவாமி, எனக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு எதுலயும் மகிழ்ச்சி இல்லை. நான் எப்படி சந்தோஷமா வாழறதுன்னு கேட்டான். ஞானி அந்த விவசாயிய தன்னோட குடிசைக்கு அழைச்சிட்டு போனாரு. அங்க ஒரு பறவை தன் கூட்டுல சின்னஞ்சிறு குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டிட்டே இருந்துச்சு. ஞானி சொன்னாரு, இந்த பறவைய பாருங்க, இதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆனா தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்து அது சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்கோ அத வச்சு மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போதுதான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த நாள் முதல் அந்த செல்வந்தரும் அரசனும் விவசாயியும் தங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். மகிழ்ச்சி வெளியில் இல்லை, அது நம் மனதுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த கதை உங்களுக்கு மனசுக்கு அமைதி தந்துச்சா நண்பர்களே? மகிழ்ச்சி எங்க இருக்குன்னு புரிஞ்சுதா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நண்பர்கள் குடும்பத்தினர் கூட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது மாதிரி நிறைய ஆன்மீக சுவாரஸ்யமான கதைகளை நீங்க கேட்க முடியும். நன்றி நண்பர்களே.